கைஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, எஸ்பிபி செத்தார்ல, இப்போ அங்கே தான் நம்ம இப்போ போய் பார்க்க போகிறோம். இப்போ வந்து அந்த இடத்துல தான் நாங்கள் சுற்றி சரௌண்டிங்கில் தான் இருக்கோம். சுற்றி காட்டினாங்க பாருங்க கைஸ். இப்போ வந்து நாங்கள் இது உள்ளே தான் இப்போ போக போகிறோம். இது உள்ளே போயிட்டு எஸ்பிபி சார் வந்து ஏதோ இறந்தார் இல்லைங்களா எஸ்பிபி சார்?
சமாதி
சமாதி இங்கே தான் இருக்குது. வாங்க கைஸ், நீங்கள் எத்தனை பேர் பார்த்துருப்பீங்கன்னு தெரியல. அடக்கம் பண்ணாங்க அந்த இடத்துல தான். அந்த இடம் இங்கே தான் இருக்குது. சரி வாங்க கைஸ், உங்களில் எத்தனை பேருக்கு எங்கே இருக்குன்னு தெரியாது. ஆனால் எங்கள் ஊரில் வந்து பக்கத்தில் தான் இருக்குது. இது எந்த ஊர்னா தாமரைப்பாக்கம் கூட்டு ரோட், திருவள்ளூர் மாவட்டம். நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா பார்க்கலாம் எஸ்பிபி சார்.
Tiruvallur to Red Hills highway.
ஆமாம்,
சிவகை போ.
ஓகே கைஸ், இப்போ வந்து நாங்கள் கிட்ட போய்கிட்டு இருக்கோம்.
செருப்பு கட்டலாம்.
அங்கே கைட்டணும் கைஸ். பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த இடத்துல வந்து எவ்வளோ எல்லாமே வந்து நேச்சுரலாகவே வளர்கிற இடத்துலலாம் இருக்குது. இந்த இடத்துல அவ்வளோ இருக்குது பாருங்க கைஸ்.
கெஸ்ட் ஹவுஸாக இருக்கும், அதனால பாரு.
பாருங்க கைஸ், சுற்றி எவ்வளோ பேர் இன்றைக்கி வந்திருக்காங்கன்னு பாருங்கள். இன்றைக்கி வந்து நிறைஞ்ச அமாவாசை, அதாவது மாலி அமாவாசைன்னு சொல்லுவாங்க. நம்ம இப்போ வந்து எஸ்பிபி சாரை பார்க்க போகிறோம்.
அதே மாதிரி தான் செல்லுக்கு
நம்மளுக்கு ஒரு கண்ணு போன மாதிரி
ஆமாம்மா, நான் யாருன்னு நீங்களும் இருக்க மாட்டேம்மா. இவனும் அப்படித்தாம்மா, இருக்கவே மாட்டாம்மா, இருக்கவே மாட்டான். அடுத்து ஒரு நொடி கூட இருக்க மாட்டாம்மா.
வீட்டுல
ஆரம்பத்தில் இன்னும் பாட்டு கூட காரில் வந்துருக்கோம். எல்லாம் ஓல்டு தான் போட்டு வந்துக்கிறான் பாட்டு.
அவர் என்ன ஊரு?
தம்பி சிங்கர்மா, சென்னை சர்மானா இருக்குது.
ஆஹா,
சஞ்சய் ஸ்ரீ நம்மளுது ஆர்கெஸ்ட்ரா பேர்.
கைஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், பாவம் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க அவங்க வீட்டில்.
சர்ச்சு முடிச்சுட்டு வந்தோம்மா. சர்ச்சு முடிஞ்சுன்னு ஆரம்பிச்சிட்டான் டிராஃபிக். அவன் கிறிஸ்டியன் தான். வந்த உடனே கேனடி கம்மி தான் போட்டேன் நான் இல்லை காலையில். அது போட்டதுக்கு அப்புறம் பொண்ணு மணி சாங்க போட்டால் தம்பி ஃபோன் பண்ணிச்சு. எவ்வளோ பேர் பக்கத்து
என்ன அது மாதிரியா ட்ரெஸ்ஸில்
அவர் இறந்துட்டாலும் அவருடைய பாட்டு வந்து எல்லாருக்கூடயும்
சொல்லுவாங்கம்மா, ஒரு இது மாதிரிம்மா, யானை இருந்தாலும் செத்தாலும் ஆயிரம் கூட அந்த மாதிரிம்மா அவங்க.
எனக்கு 62 வயசு ஆகுது. 62 வயசு வரையும்
கைஸ் பாருங்க, அதான் நாங்கள் தான் போயிட்டுருக்கேன்.
ஏய், அந்த சைடு ஊற்றி வரடா பைத்தியம்.
கைஸ். அவரோட சமாதி இதுதான் கைஸ். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்.
கைஸ் பார்க்குறதுக்கு அப்படியே எப்படின்னா பக்கத்துலேயே சொல்லி தண்ணியெலாம் ஊற்றி வச்சுருக்காங்க. ஆனால் பார்க்க வேறு லெவலில் இருக்குது கைஸ். பாருங்கள், அப்படியே நேச்சுரலாகவே எல்லாமே வேறு லெவலு. சுற்றி காட்டுறேன் பாருங்க கைஸ்.
கமெண்ட்டுங்கம்மா.
அசிங்கப்பட்டாது.
கைஸ் பார்க்கவே அல்டிமேட்டாக இருக்குது இந்த இடத்துல. சும்மா வேறு லெவலில் பண்ணுறாங்க. என்னதுன்னா இது எல்லாமே இந்த தோப்பு மரம் யாருதுன்னா இவர் தானே, எஸ்பிபி சார் தான். எல்லாமே இந்த எஸ்பிபி சார் தான் நினைக்கிறேன் இந்த சுத்தோட்டம் இருக்கிறது. பாருங்க கைஸ், ஃபுல்லாமே எவ்வளோ தென்னை மரம் இருக்குன்ட்டு வேறு லெவலில் இருந்திருக்காரு. அப்படியே சுற்றி அந்த செடியெலாம் வச்சு அந்த பூலாம் வச்சு வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க கைஸ். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் கைஸ். பாருங்கள், டச் பண்ணக்கூடாது கைஸ்.
இது பண்ணதுக்கு 1 லட்சம் ரூபாய்.
அப்படி போகலாம்.
பழனிசாமி பழனிசாமி குரூப்ல இருப்பாங்க.
மைக்கு.
ஆ இளஞ்சோலை பூத்ததா என்ன ஜாலம் வண்ண கோலம், இளஞ்சோலை பூத்ததா என்ன ஜாலம் வண்ண கோலம், ஒரு தென்றல் தாலாட்ட சில மேகங்கள்
அம்மா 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 உள்ள போகக்கூடாதம்மா. செடி வச்சிடுறீங்க. சரி, பார்த்து பார்த்து. ஆ
இளஞ்சோலை பூத்ததா.
ரொம்ப சாட்சிக்கிறா.
அப்படியே நில்லுங்க, அங்கே போய் நில்லுங்க, போய் நில்லுண்ணா.
Thank you.
எந்த சொந்தங்கள் யாரோடு என்று காலம் தான் சொல்லுமா? பூக்கள் சொல்லாமல் பூ தூவும் மேகம் தேதி தான் சொல்லுமா?
அப்படியே வாங்க, அப்படியே வாங்க.
சோலை எங்கும் சுகந்தம், மீண்டும் இங்கே வசந்தம். நெஞ்சம் ஏந்தான் மயங்கும், கண்கள் சொன்னால் விளங்கும். ஒரு மௌனம் தேர்ந்தது, ஸ்ருதியோடு சேர்ந்தது. ஒரு தாளம் ராகம் சொல்ல சந்தம் பொங்கும் மாயமல்ல மந்திரம் அல்ல. இளஞ்சோலை பூத்ததா, இளஞ்சோலை பூத்ததா.
தானே
ஊமையாய் போன சங்கீதம் ஒன்று இன்று தான் பேசுதோ. மேடை இல்லாமல் ஆடாத கால்கள் இன்று தான் ஆடுதோ.
ராஜன் கூட அஜய்
கண்ணில் என்ன கனவோ, நெஞ்சில் என்ன நினைவோ, நம்மை யார் தான் கேட்பது, விதிதானே சேர்ப்பது. இந்த பாசம் பாவம் இல்லை, நேசம் மோசம் இல்லை, கங்கை என்றும் காய்வதும் இல்லை. இளஞ்சோலை பூத்ததா என்ன ஜாலம், வண்ண கோலம், ஒரு பூந்தென்றல் தாலாட்ட சில மேகங்கள் நீரூற்று. இளஞ்சோலை பூத்ததா என்ன ஜாலம், வண்ண கோலம்.
ஓகே கைஸ், இப்போ வந்து நீங்கள் வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. அந்த இடத்துல வந்து அவர் வந்து பாட்டு பண்ணார், வேறு லெவலில் பண்ணார். இப்போ வந்து பாருங்க கைஸ், அவர் வந்து தீவிரமான பக்தனாக இருப்பாருன்னு நினைக்கிறேன் எஸ்பிபி சாருக்கு. ஓகே, இது நாங்கள் இப்போ வந்து உக்காந்துட்டு இருக்கோம் சமாதி பக்கத்துலேயே. சமாதி அங்கிட்டு இருக்கு. நாங்கள் வந்து உக்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கோம் உங்ககிட்ட. பார்த்துட்டு வந்தோம். கடைசியில் வந்து இந்த இடம் ஃபுல்லாக அப்படியே அப்படியே நேச்சுரலாக எல்லாமே நேச்சுரலாக இருக்குது கைஸ். சுற்றி பாருங்க, சுற்றி உங்களுக்கே நல்லா தெரியும். அப்படியே எல்லாமே எப்படி மாங்காய் செடி, எலுமிச்சை செடி, தென்னை மரம் எல்லாமே வேறு லெவலில் இருக்குது இந்த இடம். இப்போ வந்து நாங்கள் வந்து இதை பார்த்துட்டோம். வந்து வீட்டுக்கு போக போகிறோம் கைஸ். கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு சரி போகலாமே, கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் இப்போ உட்காந்துக்கிட்டு இருக்கோம். அவர் வேறு நடுவில் ஆனால் சூப்பராக பண்ணார் அவர். ஓகே, கட் பண்ணுங்க. இதுதான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். இதே மாதிரி உங்களுக்கு வேறு எதனா வீடியோ வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ பண்ணணும்னு கமெண்ட் பண்ணுறேன். அதேமாதிரி நான் லாஸ்ட் டைமாக எடுத்த நிறைய வச்சு, அதாவது ஜகாவை வச்சு வீடியோ எடுத்தேன். அந்த அவனை வச்சு ஏதாவது ஃப்ராங்க் பண்ணணுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நான் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் போடுறேன் கைஸ். இதோ இவன் அடுத்து வந்து இவன் பேய் வீடியோக்கு வர போகிறானா நெக்ஸ்ட்டு பார்த்துங்க.
நான்லாம் எந்த வீடியோக்கும் வரல.
இவன் பேய் வீடியோக்கு வர போகிறானா. ஓகே கைஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
நான்லாம் எந்த வீடியோக்கும் வரல.
பாய்.